This video is sponsored by buymote Online Shopping. Hi friends, this is Vino. இந்த காணொலியில் நம்ம ஒரு முக்கியமான ஒரு இன்ஃபர்மேஷனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ நேற்று தமிழக அரசு பள்ளிக்கல்வித்துறை, தமிழக அரசினுடைய பள்ளிக்கல்வித்துறை +2 +1க்கான ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இது முடித்த +2 மாணவர்கள் அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படின்னு நிறைய குழப்பம், நிறைய ஐடியாக்கள், அவங்களுடைய எண்ணங்கள் நிறைய இருக்கும். ஸோ நம்ம வந்து இன்ஜினியரிங் பேஸ் பண்ணி, அதாவது நிறைய மாணவர்கள் இன்ஜினியரிங் ஃபீல்டில் தேர்வு செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஸோ வந்து அதற்கான அப்ளிகேஷனை தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு அண்ணா யூனிவர்சிட்டி அதை அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்கு கொஞ்சம் இல்லையா, ஸோ நிறைய மாணவர்கள் அதுக்கு அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ நம்ம என்ன பண்ணியிருக்கிறோம் அப்படின்னா, தோராயமாக நமக்கு என்ன கல்லூரி கிடைக்கும் அப்படின்றத பேஸ் பண்ணி, ஸோ திருப்பூர் மாவட்டத்தை சார்ந்த முக்கியமான கல்வியாளர் திரு அஸ்வின் அவர்கள் ஒரு விஷயத்தை க்ரியேட் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சைட் ஒன்று க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சைட்டுக்குள்ளே போயிட்டு உங்கள் மதிப்பெண்ணை கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த கல்லூரியில் இடம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்றத அவர் கோட் பண்ணியிருக்கிறாரு. ஸோ அந்த சைட்டோட பேர் பார்த்தீங்க அப்படின்னா www.careerguidanceashwin.com அப்படின்ற அவருடைய வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டீங்க அப்படின்னா, ஸோ அங்கே வந்து கேட்கக்கூடிய சில டீட்டெயிலை கொடுத்துட்டோம் அப்படின்னா நம்ம கட் ஆஃப் என்ன கிடைக்கும், என்ன கல்லூரி அப்படின்றது. ஸோ இதுதான் அந்த சைட். ஸோ இதில் போயிட்டு முதல்ல உங்கள் நேம், ஸோ நீங்கள் யாருக்கு வந்து எந்த ஸ்டூடெண்ட்டுக்கு கொடுக்கணுமோ அந்த அவங்களுடைய நேமு, அப்புறம் அவங்க கம்யூனிட்டி, அப்புறம் அவங்களுடைய ஃபிசிக்ஸ் மார்க், அப்புறம் அவங்களுடைய கெமிஸ்ட்ரி மார்க், அப்புறம் அவங்களுடைய மேக்ஸ் மார்க் கொடுத்துட்டீங்க அப்படின்னா உங்கள் கட் ஆஃப் ஆட்டோமேட்டிக்காக அங்கே வந்துடும். அப்புறம் இமெயில் ஐடி, அந்த பர்சனுடைய இமெயில் ஐடி, அதுக்கப்புறம் அவங்க மாவட்டம் எந்த டிஸ்ட்ரிக் அப்படின்றது கொடுத்துக்கலாம். அப்புறம் போர்டு, அவங்க எங்கே படித்தாங்க, கவர்மெண்ட் எய்டடா, கவர்மெண்ட் ஸ்கூலா அல்லது சிபிஎஸ்சி அப்படின்றத கொடுத்துக்கலாம். அப்புறம் வந்து சூஸ் கேட்டகரி 7.5 கவர்மெண்ட் அவருடைய உள் ஒதுக்கீடு அல்லது அது சார்ந்த ஜென்ரல் கோட்டா அப்படின்னு கொடுத்துட்டு, அதுக்கப்புறம் மொபைல் நம்பர் கொடுத்துட்டிங்க அப்படின்னா ஒரு ஓடிபி ஒன்று ரிசீவ் ஆகும். ஸோ ஆல்ரெடி நான் கொடுத்துட்டேன், அதனால் என்னுடைய மொபைல் நம்பரை கொடுத்துட்டு நான் லாகின் பண்ணுறேன். லாகின் பண்ண அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக கம்யூனிட்டி கேட்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஜோன், என்ன ஜோன், ஆல் சென்னையா, கோயம்புத்தூரா, மதுரையா, திருநெல்வேலியா, திருச்சி அப்படின்னு கேட்பாங்க. நான் சும்மா ஃபார் எக்ஸாம்பிள் கோயம்புத்தூர் கொடுக்குறேன். ஸோ இந்த கோயம்புத்தூர் ஜோனில் பார்த்தீங்க அப்படின்னா என்னென்ன என்னுடைய நான் கொடுத்த அந்த மதிப்பெண்கள், அந்த கட் ஆஃபில் என்னென்ன காலேஜஸ் இருக்குது அப்படின்னா கவர்மெண்ட் காலேஜஸ் தான் ப்ரிஃபரன்ஸ் பார்க்குறேன். கொடுத்துட்டு செக் ரிசல்ட்டு கொடுத்துட்டேன் அப்படின்னா நான் கொடுத்த அந்த கட் ஆஃப் அந்த மார்க் 174.5க்கு என்னென்ன காலேஜஸ் அவைலபிளாக இருக்கும் அப்படின்றத இந்த சைட்டில் வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிளாக கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட கரெக்டாக இருக்கும். ஸோ என்னென்னா 2024 கம்பேர் பண்ணும்போது 2025 பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கட் ஆஃப் கொஞ்சம் மேலே போயிருக்கு. ஸோ ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த டீட்டெயிலில் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட இந்த மதிப்பெண்களுக்கான காலேஜஸ் கிட்டத்தட்ட 30க்கும் மேற்பட்ட காலேஜஸ், என்னென்ன டிபார்ட்மெண்ட், என்னென்ன காலேஜஸ், என்னென்ன கோர்ஸ் அப்படின்ற டீட்டெயில் வரைக்கும் இதில் அவைலபிளாக இருக்குது. ஸோ நிறைய பேருக்கு இது தேவைப்படும். ஸோ நிறைய பேர் அப்ளிகேஷன் ஃபார்ம் ஆன்லைனில் பண்ணிகிட்டு இருப்பீங்க. ஸோ இதையும் ஒன்று ட்ரை பண்ண, ஆக்சுவலி அதை கொடுத்துட்டு இதை சும்மா ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஏன்னா உங்களுக்கு வந்து தமிழ்நாடு அண்ணா பல்கலைக்கழகம் வந்து ரிசல்ட் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க. கிட்டத்தட்ட ஜூன் ஜூலை வரைக்கும் போயிடும். அதுக்கு முன்னாடி இதை ட்ரை பண்ணலாம்.